அன்பர்களே வணக்கம். நாம் பார்த்து கொண்டிருப்பது நட்சத்திர தினப்பலன். இது உங்களை உங்களுக்கு காட்டும் கண்ணாடி. இந்த நாள் எப்படி இருக்கிறது என்பதை சொல்லும். அதே நேரம் இது பொதுவான பலன். அவரவர் ஜாதக விசேஷம்தான் பெருமளவு பேசும். இதையும் மனதில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி இருப்பினும் இது உங்களுக்கு மிக மிக உதவிகரமாக இருக்கும். இந்த முறை பண்டைய சித்தர்கள் முறை. பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து இதன் உண்மையை உணர்ந்த பின் உங்களுக்கு நான் இதை உரைக்கின்றேன். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, மகம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவேண்டியது இன்னும் வரவில்லையே என்ற ஏக்கத்தோடு இன்று நீங்கள் இருப்பீர்கள் என்று காட்டுகிறது. கூடுதல் கவனிப்பு, கூடுதல் முயற்சி கண்டிப்பாய் தேவை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வீடு தேடி விருது வரும் நாள். அந்த விருது பெற நீங்கள் தேடிச் செல்ல வேண்டிய அவசியமே இல்லை, வீடு தேடி வரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது வித்தை, உங்களது திறமை அங்கீகாரம் பெறும் நல்ல நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் திறமை இருந்தாலும் உங்களிடம் இன்று நீங்கள் சந்திக்கும் ஒரு சில நபர்கள் உங்களை ஆரம்பத்தில் சாதாரணமாய் எடை போடுவார்கள். அப்படி எடை போடும் நாள், சாதாரணமாய் எடை போடும் நாள் இந்த நாள்.
மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் காட்டும் முயற்சி நல்ல நன்மையை பெற்றுத்தரும். எதை குறிவைத்து நீங்கள் செயல்படுகின்றீர்களோ அது நடக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதற்கோணல் முற்றும் கோணல் என்பார்கள். ஆரம்பத்தில் நீங்கள் சரியாக செயல்படாத ஒரு நிலை கடைசி வரை சற்று கஷ்டமாகவே போவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு. எனவே ஆரம்பத்திலேயே கவனம் வேண்டும் செயலில். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பேச்சின் மூலமாக ஒரு வெற்றிக்கு நீங்கள் வழி வகுக்கும் நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் என்ன பேச வேண்டும் என்பதை முதலில் அறிந்து வைத்துக்கொண்டு ஒரு தெளிவினை ஏற்படுத்தி கொண்டு பின் பேசவும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று உங்களுக்கு ஒரு உயர்வு உண்டு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏனோ இனம் தெரியா பயம் இன்று உங்களை வாட்டுகிறது. அனாவசியமான பயத்திற்கு இன்று இடம் கொடுக்காதீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகப்படியான செலவீனம் காட்டுவதால் செலவு விஷயங்களில் சற்று கவனம் வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல செய்தி, நீங்கள் விரும்பும் ஒரு நல்ல செய்தி வரும். வெளி மாநிலம், வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் வர வாய்ப்பு உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் உற்சாகப்படும் அளவுக்கு லாபம் வரும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடைசியில் எண்ணி பார்த்தால் நினைத்ததை விட எதிர்பார்த்ததை விட பாதிதான் கிடைத்திருக்கிறது என்று சற்றே நீங்கள் புலம்பும் அளவுக்கு இருக்கலாம் இந்த நாள். கூடுதல் உழைப்பு, கூடுதல் கவனம் கண்டிப்பாய் தேவை லாபம் பெற. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நடக்கும் சில நிகழ்வுகள் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். தொழில் விஷயம் நன்றாக இருக்கிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் சென்றீர்கள், மாலையில் வேலை முடித்து வந்தீர்கள். நீங்கள் வந்த பிறகு அங்கிருந்து ஒரு விஷயம் வருகிறது, உங்களை அழைக்கிறார்கள். நீங்கள் செய்த ஒரு தவறை சுட்டி காட்டுகின்றார்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். யோகம் உண்டு. அதிர்ஷ்ட காற்று இன்று உங்கள் பக்கம் வீசுகிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பக்குவமாய் நடந்து கொள்ள வேண்டும், விழிப்புடன் இருக்க வேண்டும். உங்களுக்கு வர வேண்டிய நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் வருவதற்கு இதுவெல்லாம் இன்று கண்டிப்பாய் உங்களால் நடத்தப்பட வேண்டியவை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் இன்று வரலாம், கவனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு எண்ணம் உதயமாகி அதன்படி செயல்பட்டு நல்ல லாபத்தை பார்க்கும் நல்ல நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரிடமும் இன்முகம் காட்டி பழக வேண்டிய நாள் இந்த நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோருக்கும் நல்லவராய் எல்லோரிடமும் நல்லபடியாக பழகி உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ளும் நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடாமல் இருந்தால் இந்த நாள் நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்ப்புகளை முறியடிக்கும் நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.